மரியாதைக்குரிய மணமகன் மணமகள் இரு வீட்டாருடைய குடும்பத்தார் அவர்களே, அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகளே, மேடையிலே அமர்ந்திருக்கிற மதிப்பிற்குரிய உலமாக்களே, மரியாதைக்குரிய உலகத் தமிழர்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்களே, கலைத்துறையினுடைய மரியாதைக்குரிய
Hello hello check hello.
இரண்டு சிறப்பான நடிகர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா விஜிபி அவர்கள் இங்கே வந்து மணமக்களை வாழ்த்துவது மிகுந்த மரியாதைக்குரியது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய அபு, நம்முடைய தங்கவிலாஸ் குடும்பம், நம்முடைய மரியாதைக்குரிய திரு நடிகர் ஃபெரோஸ் கான் அவர்கள், இவர்கள் குடும்பம் இன்றைக்கு ஒரே குடும்பமாக இணைந்து செயல்படுவது வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது என்று நான் முதலிலே மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம், இன்றைக்கு நான் இந்த மேடையிலே பேசுகின்றேன் என்றால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பேசவில்லை, தங்கவிலாஸ் குடும்பத்தினுடைய பிரதிநிதியாக பேசுகிறேன் என்று பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். ஐயா மூப்பனார் குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் ஐயா சந்திரசேகர மூப்பனார் அவர்கள், மூப்பனார் குடும்பத்திலிருந்து மரியாதைக்குரிய அவருடைய குடும்பத்தினுடைய அத்துணை மரியாதைக்குரியவர்களும் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். தங்கவிலாஸ் குடும்பத்திற்கும் ஐயா மூப்பனார் குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பு ஒருவேளை சுதந்திரத்திற்கு முன்பே இருந்திருக்கக்கூடும் என்பதுதான் உண்மை நிலை. தங்கவிலாஸ் குடும்பம் பாரம்பரியமிக்க குடும்பம், தஞ்சை மண்ணுக்கு தொடர்ந்து பெருமை சேர்த்தவர்கள், மிகுந்த மரியாதைக்குரியவர்கள். ஐயா ஜி கே மூப்பனார், ஐயா ஜி ஆர் மூப்பனார், ஐயா ஜி எஸ் மூப்பனார், ஐயா சவுந்தரராஜ மூப்பனார் போன்றவர்களெல்லாம் அந்த குடும்பத்தோடு ஐம்பது வருட காலமாக இணைந்து பழகியவர்கள். இன்றைக்கு நம்முடைய அபு அவர்கள் ஐயா மூப்பனாருக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு செல்ல பிள்ளையாக இருந்தவர். அபுவுக்கு டெல்லியில எந்த ஆட்சி யார் வந்தாலும் தெரியாதவர்களே இருக்க முடியாது. அதுதான் அவருடைய தனி சிறப்பு. அதன் அடிப்படையிலே அவர்கள் ஒரு கை கொடுப்பது இன்னொரு கைக்கு தெரியாது என்பது போல தொடர்ந்து பலருக்கு உதவி செய்து கொண்டிருப்போர் என்பதை நான் டெல்லியிலே இருந்த காரணத்தினால் நன்கு அறிவேன். சமுதாயத்துக்கும் சரி, நண்பர்களுக்கும் சரி, நலன் விரும்பிகளுக்கும் சரி, அவரது இந்த பணி தொடர்கிறது என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக ஹஜ் பயணத்திற்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளும் சிரமம், டெல்லியிலே எந்தெந்த வீட்டு வாசலுக்கு போக வேண்டும் என்றாலும் அதற்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று எவ்வளவு மணி நேரமும் காத்துக்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைத்தவர் என்பதை நான் நேரடியாக பார்த்ததின் காரணமாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய தங்கவிலாஸ் குடும்பத்தினுடைய வாரிசு சாதிக் அவர்கள், எங்களுடைய குடும்பத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஐயா ஜி ஆர் மூப்பனாருடைய செல்ல பிள்ளை சாதிக் அவர்கள் உயர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும் என்று மனதால் விரும்பியவர்கள் அவர்கள். இன்று அவர்கள் இல்லை என்ற ஏக்கம் சாதிக்கு இருக்கும் என்று எனக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் கூட நாங்கள் எல்லாம் குடும்ப ரீதியாக இங்கே வந்திருக்கின்றோம் என்றால் இந்த குடும்ப உறவு வாழையடி வாழை போல தொடரக்கூடிய உறவு. அதற்கு எடுத்துக்காட்டாக முதல் சந்திப்பிலேயே நம்முடைய மரியாதைக்குரிய பெரோஸ் கான் அவர்களோடு நான் பேசிய போது அவருடைய எண்ணத்தை என்னால் நன்கு உணர்ந்து கொள்ள முடிந்தது. இந்த இரு குடும்பமும் இரண்டர கலந்த குடும்பமாக இன்றைக்கு செயல்பட தொடங்கி இருக்கின்றது என்றால் உண்மையிலேயே சமுதாயத்துக்கு பெருமை, நம்மை போன்ற நலன் விரும்பிகளுக்கு பெருமை. அதன் அடிப்படையிலே அவர்களுடைய உயர் பணி இறைவன் அருளால் மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு, மணமக்கள் இருவரும் தங்களுடைய வாழ்விலே எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும். சமுதாயத்திலே அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டான தம்பதிகளாக உயர வேண்டும் என்றான் இந்த தருணத்திலே இறைவனை வேண்டி, இன்றைக்கு இந்த திருமணத்திற்கு எங்களது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இயக்கத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரு வருந்திருக்கின்றீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். அவர்களுக்கெல்லாம் தங்கவிலாஸ் குடும்பத்தின் சார்பிலே நான் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பல்வேறு கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதிகள், பல்வேறு துறையை சார்ந்த மரியாதைக்குரியவர்களெல்லாம் ஆங்காங்கே அமர்ந்திருப்பதை நான் இங்கே வந்தபோது பார்த்தேன். அவர்கள் அத்துணை பேருக்கும் ஏன் இரு குடும்பத்தின் சார்பிலும் கூட வணக்கம் கூற தகுதி பெற்றவனாக நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். மேலும் நம்முடைய மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் இன்றைக்கு தேர்தலுடைய விழிப்புணர்வை பற்றி பேசினார்கள். இது ஜனநாயக நாடு. பல கூட்டங்களிலே அவர்களே பேசியிருக்கிறார். யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடலாம், யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், அது வேறு. ஆனால் ஜனநாயகத்திலே எழுபத்தி ஐந்து வருட சுதந்திரத்திற்கு பிறகு தேர்தலிலே வாக்களிக்கக்கூடியவர்கள் சிந்தித்து செயல்பட்டு வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை இன்றைக்கு அவர்கள் பாணியிலே அவர்கள் மிக சிறப்பாக ஏற்படுத்தியிருக்கிறார். அவரை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்றாலும் கூட அதற்கு காரணம் அவர்களை போன்றவர்கள் கொடுக்கும் பேச்சு, விழிப்புணர்வு. சில நேரங்களிலே வாக்களிக்காதவர்கள் கூட இந்த தேர்தலிலே அவர் சார்ந்த தலைவருக்கும் கட்சிக்கும் வாக்களிக்கட்டும், அதுதான் ஜனநாயகம். அதற்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான முறையிலே விழிப்புணர்வை கொடுத்த நம்முடைய மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சியினுடைய மதிப்புக்குரிய தலைவர் அவர்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் திருமண விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.